விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் கள்ளச்சந்தையில் மதுபானம் விற்கும் போட்டியில் டாஸ்மாக் ஊழியர் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். தொழில் போட்டி கொலை வரை சென்றது ஏன்?
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் துரைசாமிபுரம் தெருவை சேர்ந்தவர் சரவணன். முப்பத்தி இரண்டு வயதான இவருக்கு இன்னும் திருமணம் நடைபெறவில்லை. ராஜபாளையம் ரயில்வே மேம்பாலம் அருகே உள்ள டாஸ்மாக் பாரில் சரவணன் தற்காலிக ஊழியராக பணியாற்றி வந்தார். ஞாயிற்றுக்கிழமையன்று இரவு பணி முடிந்து வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த சரவணனை ஒரு கும்பல் சுற்றி வளைத்து சரமாரியாக வெட்டியது. இருசக்கர வாகனங்களில் வந்த கும்பல் சரவணனை வெட்டி போட்டுவிட்டு தப்பிச் சென்று விட்டனர். அந்த வழியாக சென்றவர்கள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் உயிருக்கு போராடிய சரவணனை மீட்டு ராஜபாளையம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் சிறிது நேரத்தில் சரவணன் உயிரிழந்தார். ராஜபாளையம் தெற்கு காவல்துறையினர் சரவணன் கொலை குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். டாஸ்மாக் பாரில் வேலை பார்த்து வரக்கூடிய சரவணன் கள்ளச்சந்தையில் மது விற்பனையில் ஈடுபட்டு வந்ததாக தெரிகிறது. அதே பகுதியில் வேறு சிலரும் கள்ளச்சந்தையில் மது விற்பனை செய்து வருகின்றனர். கள்ளச்சந்தையில் மது விற்பது தொடர்பாக ஏற்பட்ட முன் விரோதத்தில் சரவணன் கொல்லப்பட்டு இருக்கலாம் என்று கூறப்படுகிறது.